2025ஆம் ஆண்டு பூச நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரம் என்ன என்பதை பார்க்கலாம். கடகராசியில் பூச நட்சத்திரத்தின் ஒட்டுமொத்த 3.21 டிகிரி முதல் 16.40 டிகிரி வரை இருக்கும் இந்த பூச நட்சத்திரம். அதன் சின்னம் பால் கொடுக்கும் பசுவின் மடி அல்லது ஒரு வட்டம். பூசம் நட்சத்திரத்தின் தெய்வம் குரு. இந்த ராசியை ஆளும் கிரகம் சனி. நட்சத்திரம் ராசி பலன் 2025 படி மேலாண்மை முனைவர், படிப்புகள், நிதித்துறை அல்லது அரச பணிகளில் பட்டம் பெறுபவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். பூச நட்சத்திரம் அன்பர்களே, இந்த ஆண்டு நீங்கள் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் ஒழுக்கம் மற்றும் கண்டிப்பான வழிகாட்டுதலின் மூலமாகவோ அல்லது உங்கள் நண்பர்கள் அல்லாதவர்களிடம் இருந்தோ வரும். உங்கள் கற்றலில் பெரும்பாலானவை உங்கள் சொந்த முயற்சியால் வரும். 2025ஆம் ஆண்டு உங்கள் தந்தையுடன் தொடர்பு கொள்வது அல்லது அவரிடமிருந்து கற்றுக்கொள்வது சவாலாக இருக்கலாம். பல்கலைக்கழகங்கள், சட்டப்பள்ளிகள் அல்லது கல்லூரிகளில் கற்பிக்கும் வல்லுநர்களுக்கு இது ஒரு மதிப்புமிக்க நேரமாக 2025ஆம் ஆண்டு இருக்கும். குறிப்பாக பின்தங்கிய மாணவர்களுடன் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு காதல் வாழ்க்கை பற்றி பேசுகையில் நீங்களும் உங்கள் துணையும் இந்த 2025ஆம் ஆண்டு நீண்ட தூரம் பயணம் செய்யலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு Subscribe Click பண்ணா Subscribe Click பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கெல்லாம் ஆல் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட முன் வீடியோ நீங்கள் பார்த்து பயன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு இதுல ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். கைரேகை சம்பந்தமா, ஜாதகம் சம்பந்தம், பரிகாரம் சம்பந்தம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வேற என்னால் மறந்து கொள்ள விரும்பினாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கைரேகை சம்பந்தம் கோடீஸ்வர யோகங்கள், அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தருபவை, உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் சகலவற்றையும் பற்றி நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் உங்களின் திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், தொழில், அரச வேலையா, தனியார் வேலையா என்பதையெல்லாம் உங்கள் கையை வைத்தே உங்களுக்கு கல்யாணத்துக்கு முதலா கல்யாணத்துக்கு முதலா பிறகா யோகம் வரும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளலாம். திருமண குழந்தை பாக்கியத்திலிருந்து சகலத்தையும் நான் போட்டுக்கிறேன் கைரேகையை வச்சு. அது மட்டும் கையோட ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டுக்கிறேன். மாதராசி பலன், கிரக பேச்சு பலன்கள், சனி பேச்சு பலன் 29ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு இரவு இடம்பெறப் போகின்றது 9:42க்கு. 12 ராசிக்குமான சனி பேச்சு பலனும் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டு 12 ராசிக்குமான புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன். இப்போ நட்சத்திர பலன்கள் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான நட்சத்திர பலன் சொல்லிக் கொண்டு வரேன். ஏற்கனவே நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் பற்றி போட்டுக்கிறேன். ராசி வாழ்க்கை ரகசியம் 12 ராசிக்குமான அது போது அன்று நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசைப்பலன்களை சுருக்கமாக சொல்லிக்கிறேன் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய சின்ன ஒரு மந்திரம் சொல்லிக்கிறேன். அந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். வழிபட வேண்டிய கடவுள், கூற வேண்டிய மந்திரம், உங்களுக்கு எது யோகமான திசை எது தீமையான திசை என்பதையெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். ஏண்டா உங்களுக்கு யோக திசை நடந்துச்சுன்றா உங்களுக்கு இந்த பலனும் சேர்ந்து நன்மையை தரும். தீமையான திசை என்றால் அதுவும் சேர்ந்து கூட வரும். அதுக்கான பரிகாரங்கள்லாம் சொல்லிக்கிறேன், நீங்கள் செய்து கொள்ளுங்கள். கூற வேண்டிய மந்திரத்தையும் அதில் சொல்லிக்கிறேன். நீங்கள் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் கட்டாயமாக பார்க்க வேண்டியது. அது மட்டும் இல்லாமல் கோடீஸ்வர யோகங்கள் தருபவை உங்கள் கையில் இருக்கின்றதா என்பதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe பட்டன் வீடியோ கிளிக் சோப்புகள் அதை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஆல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணால் தான் நான் போட போன அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரும், லிங்குகள் வந்து சேரும். தொடர்ந்து பார்க்கலாம். பூசம் நட்சத்திரம் கடகராசி என்பவர்களுக்கு எப்படியான பலன்கள் அமையப் போகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். பல்கலைக்கழகங்கள், சட்டப்பள்ளிகள் அல்லது கல்லூரிகளில் கற்பிக்கும் வல்லுநர்களுக்கு இது ஒரு மதிப்புமிக்க 2025ஆம் ஆண்டு நல்லொரு நேரமாக இருக்கும். குறிப்பாக பின்தங்கிய மாணவர்களுக்கும் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் காதல் வாழ்க்கை பற்றி பேசுகையில் நல்லதொரு காலமாக இருக்கும். அதே நேரம் காதல் வாழ்க்கையை பேசுகையில் நீங்களும் உங்கள் துணையும் இந்த 2025ஆம் ஆண்டு நீண்ட தூரம் பயணம் செய்யலாம். உங்கள் உறவு மிகவும் தத்துவம் அல்லது மத திசையில் நகரலாம். இருப்பினும் உங்கள் துணை ஒரு கண்டிப்பான ஆசிரியரை போல் செயல்படுவதாகவும் நீங்கள் உணரலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இல்லாட்டி திருமணமாக ஆகி பிரிந்திருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறலாம். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஆன்மீக வளர்ச்சியின் காலமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் போது நீங்கள் மறைந்திருக்கும் அச்சங்கள் மற்றும் கவலைகள் குரு அல்லது ஆன்மீக வழிகாட்டியுடன் விவாதிப்பதன் மூலம் உங்களுக்கு தீர்ந்து கொள்ளும். இந்த காலகட்டத்தில் உங்கள் மாமியாருடனான உங்கள் தொடர்புகளில் இருந்து மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை பெறலாம். உங்கள் பங்குதாரருடன் சேர்ந்து உங்கள் நிதி வாழ்க்கையில் விரைவான முன்னேற்றத்தை அடையலாம். உங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் தனித்து தொழில் செய்திருந்தால் அல்லாட்டி பங்குதாரருடன் சேர்ந்து தொழில் செய்பவர்களாக இருந்தால் முன்னேற்றம் காண்பீர்கள். பண ரீதியாகவும் முன்னேற்றம் அடைவீர்கள். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்து ஜாதக இந்த திசை இருக்கும் அந்த கிரகம் அந்த வீட்டு அதிபதியும் கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு நல்ல பலன். அதை பற்றி நான் வடிவாக சொல்லியிருக்கிறேன். அதாவது நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த திசை யோகம், எந்த திசை இது இப்போது தற்போது எந்த திசை நடக்கின்றது என்பதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நிதி ஆதாயங்கள் மட்டுப்படுத்தப்பட்டாலும் பூச நட்சத்திர அன்பர்களே, நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டாலும் அறிவுஜீவிகள் மற்றும் உயர் லட்சியங்களை கொண்ட தனிநபர்களுடனான தொடர்பு கொள்ள இந்த காலம் உதவும். மத அல்லது தத்துவ கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் நபர்களுடன் நீங்கள் நட்பு கொள்ள விரும்பலாம். இருப்பினும் மத நம்பிக்கைகள் அல்லது எதிர்பார்ப்புகளில் உள்ள வேறுபாடுகள் காரணமாக உங்கள் இளைய உடன்பிறப்புகளிடமிருந்து நீங்கள் ஆதரவை பெறலாம். உங்களுடன் பிறந்த இளைய சகோதரர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் பூச நட்சத்திர அன்பர்களே. அடுத்தது ஆயிலிய நட்சத்திர.